சமீப நாட்களிலே யோவான் சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் என்னுடைய இருதயத்தை கவர்ந்ததாக இருக்கிறது. அவர் தம்முடைய சிலுவையை சுமந்து கொண்டு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சிலுவையை சுமந்து கொண்டு அவர் கபாலஸ்தலம் என்ற இடத்திற்கு புறப்பட்டு போனார் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமந்து கொண்டு கபாலஸ்தலத்திற்கு சென்ற அந்த வழிப்பாதைதான் ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையாக இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். ஆண்டவர் தாமே சொல்லி இருக்கிறார், ஒருவன் என்னை பின்பற்றுவானானால் தன்னுடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று ஆண்டவர் தம்முடைய சீடர்களுக்கு சொல்லி இருக்கிறார். ஆகையினாலே இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் அவன் தன்னுடைய சொந்த சிலுவையை எடுத்துக்கொண்டு ஆண்டவருக்கு பின்னாக வர வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே தம்முடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு வந்தார். அவர் பாவிகளுக்காக சிலுவையிலே பலியான போது அது அவருக்குரிய, கிறிஸ்துவுக்குரிய, இயேசு கிறிஸ்துவுக்குரிய சிலுவையாக இருந்தது. அவரை பின்பற்றுகிறவர்கள் நாமும் நமக்கு என்று ஒரு சிலுவை ஒன்று இருக்கிறது. எல்லா கிறிஸ்தவ விசுவாசிகளுடைய வாழ்க்கையிலும் அவர்களுக்கு என்று சொல்லக்கூடிய ஒரு சிலுவை ஒன்று உண்டு. ஆகினாலே ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை என்று சொல்லும்போது அது சிலுவையின் பாதையே ஆகும். இந்த பாதையில் பலவிதமான எதிர்ப்புகள் அல்லது கட்டங்கள் இருக்கின்றன என்று நான் கருதுகிறேன். முதலாவதான ஒரு காரியம், சிநேகிதன் அவரை காட்டி கொடுத்தான். அவரோடு கூட அப்பம் சாப்பிட்டவன், அவருக்கோடு கூட 3.5 ஆண்டுகள் சீடனாக இருந்தவன், அவருடைய நன்மைக்காக அவரோடு கூட இருந்தவன் அவரை காட்டி கொடுத்தான். எல்லா கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் கூட அவ்விதமாக ஒரு கட்டம் வராமல் இராது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில், ஏதாவது ஒரு கட்டத்தில் ஒரு உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை என்று சொல்லும்போது அவன் தான் நம்பி இருந்த ஒருவனாலே கைவிடப்படுவான் அல்லது ஏளனப்படுத்தப்படுவான் அல்லது தூஷிக்கப்படுவான் அல்லது தன்னுடைய நம்பிக்கைக்கு அப்பால் அவன் நம்பிக்கை இழந்தவனாக போவான் என்று சொல்லக்கூடிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு கடைசியாக எழுதின 2ஆம் நிருபத்திலே, எல்லோரும் என்னை கைவிட்டு போனார்கள், நான் தனிமையாயிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு நாள் அவருடைய வாழ்க்கையில் வந்தது.
அவர் சிறைச்சாலையில் தனிமையாக இருந்தது மாத்திரமல்ல, அவரோடு கூட இருந்தவர்கள் எல்லோரும் கைவிட்டு ஓடிவிட்டார்கள். ஆகையினாலே கிறிஸ்தவ வாழ்க்கை தான் நம்பியிருந்த, தனக்கு சிநேகிதனாய் இருந்த, தனக்கு உறவனாக இருந்த, தன்னை சார்ந்திருந்த ஒருவன் கையை தூக்கி எதிரடியாக செய்யக்கூடிய ஒரு வாழ்க்கை ஓடு சம்பந்தப்பட்டு தான் அந்த கிறிஸ்தவ வாழ்க்கை இருக்கும் என்பதை நாம் பார்க்கிறோம். அதோடு சம்பந்தப்பட்டு ஆண்டவர் சிலுவையை எடுத்துக்கொண்டு போகும்போது அந்த சிலுவையினுடைய பாரம் அவரை அழுத்தியது. அவர் அதை வேதனைப்பட்டார் என்றும், அவ்விதமாக அந்த சாலையிலே எடுத்துக்கொண்டு போகும்போது அவர் விழுந்தார் என்பதாகவும் நாம் பார்க்கிறோம். ஆம், கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு பாரமுள்ள ஒரு வாழ்க்கை. அந்த பாரம் தாங்காமல் ஒருவேளை நாம் விழுந்து விடலாம். ஆனால் ஆண்டவர் நம்மை தூக்கி விடுவார். இன்னொரு பாதையும் ஒன்று உண்டு. நாம் இவ்விதமாய் கிறிஸ்தவ சிலுவையை எடுத்துக்கொண்டு போகும்போது தூரத்திலே இருக்கிற நம்முடைய உறவினர்களோ, சிநேகிதர்களோ, நண்பர்களோ, சபையாரோ, ஊழியர்களோ தூரத்தில் இருந்து நம்மை பார்த்து கொண்டிருப்பார்கள். ஒருவேளை அவர்கள் அக்கறையோடு பார்க்கலாம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்த ஸ்திரீகள் வேதனையோடு தூரத்திலே அவரோடு பின் சென்றார்கள். வழிப்போக்கர்களாக இருந்து தூரத்திலே பார்த்தவர்கள் தலையை துலுக்கி இவன் என்ன என்பதான ஒரு கேள்வியோடு ஏளன பார்வையாக பார்த்தார்கள். ரெண்டு விதமான தூர பார்வை ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையிலே உண்டு. நாம் இவ்விதமாக பயணப்படும் போது நம்முடைய பாரத்தை குறைக்கிறதற்கு நமக்கு வாய்ப்பு உண்டா? உண்டு. சீமோன் என்ற ஒருவன் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவையை சுமக்கும்படி அந்த சிப்பாய்கள் பலவந்தம் பண்ணினார்கள். அவன் தூக்கி கொண்டு வந்ததாகவும் நாம் பார்க்கிறோம். ஒரு சில சமயங்களில் கிறிஸ்தவ வாழ்க்கையில் இவ்விதமாக நம்முடைய பாரத்தை சுமக்கக்கூடிய ஒரு ஆள் வரலாம். அவர்கள் சற்று காலங்களிலே, குறைந்த நாட்களிலே நமக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் அதையே நாம் நம்பி நிற்க முடியாது. இன்னொரு காரியம், இந்த தீர்ப்பு கிறிஸ்து இயேசுவுக்கு வந்த தீர்ப்பு நீதிக்கு புறம்பான தீர்ப்பு. பிலாத்து அவரை சிலுவையில் அறையும்படி ஒப்பு கொடுத்த போது இவரிடத்திலே நான் ஒரு குற்றமும் காணவில்லை என்று சொல்லி அந்த தீர்ப்பை கொடுத்தும் அவரை சிலுவை மரணத்திற்கு ஒப்பு கொடுத்தான்.
பிலாத்துனுடைய மனைவியும் கூட சொப்பனத்திலே இவர் நிமித்தமாய் நான் வெகுபாடுபட்டேன் என்று சொல்லியும் கூட அவன் அதை கேட்கவில்லை. ஆகையினாலே கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நாம் நீதியை சந்திக்க முடியாது. ஒரு தேசத்தின் அளவிலும் கூட அவ்விதமாக முடியாது என்று தான் நான் நினைக்கிறேன். இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக பலவிதமான கேடுபாடுகள் இந்தியா தேசத்திலே நடந்து கொண்டிருக்கின்றன. ஆகையினாலே அப்படி நடக்கிறது தான் நீ கிறிஸ்தவன் என்பதை உறுதி செய்கிறது. ஆகையினாலே நீதியை ஒரு கிறிஸ்தவன் தன்னுடைய இவ்வுலக வாழ்க்கையிலே ஒருபோதும் அவன் பெற முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. அவன் அதற்காக நின்று போராடவும் முடியாது. வீழ்ந்து எழும் பாதை, கிறிஸ்தவ வாழ்க்கை வீழ்ந்து எழும் பாதை. பல முறை நாம் விழ வேண்டியதாக இருக்கும். ஒரு நீதிமான் 7 முறை 70 முறை விழுந்தாலும் அவன் எந்திரிப்பான் என்பதாகத்தான் வேதவசனம் சொல்லுகிறது. ஆகையினாலே பிரியமானவர்களே, நீங்கள் விழுந்தீர்களா? மனம் தளர வேண்டாம். நீங்கள் எழும்புவீர்கள். கர்த்தர் உங்களை தூக்கி விடுவார். கர்த்தர் உங்கள் கரம் பிடித்து நடத்துவார். வீழ்தலும் எழுதலும் தான் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு தோல்வியின் வழியாகவும் கூட இருக்கிறது. நாம் கிறிஸ்தவ வாழ்க்கையிலே வெற்றி கண்டோம் என்று நாம் சொல்லவே முடியாது. கிறிஸ்தவ வாழ்க்கை மரணத்தை சந்திக்கும் வாழ்க்கைத்தான், தோல்வி அடைந்த வாழ்க்கைத்தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார். சிலுவையில் அறையப்பட்டு அவர் மரித்தார். ஆனால் மூன்றாம் நாள் அவர் உயிரோடு எழும்பினார். ஆகையினாலே பிரியமானவர்களே, கிறிஸ்தவர்களுக்கு நம்பிக்கை இந்த உலகத்தில் அல்ல. இனி நமக்கு ஒரு நாள் இருக்கிறது. அன்றைக்கு நாம் உயிரோடு எழும்புவோம். எழுந்து ஆண்டவரோடு கூட நாம் மகிழ்வோம். ஆகையினாலே நமக்கு ஒரு நம்பிக்கை, வீழ்ந்து போனோம் என்றதான சோர்வு அல்ல, உயிரோடு மீண்டும் எழுவோம் என்கிறதான நம்பிக்கை, உயிருள்ள நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. இது செத்து பிழைக்கும் ஒரு வாழ்க்கையாக கிறிஸ்தவ வாழ்க்கை இருக்கிறது. ஆகையினாலே கிறிஸ்தவர்களாகிய நாம், கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாகிய நாம், கிறிஸ்துவை சிலுவையை சுமந்து கொண்டு, எனக்கு என்று கொடுக்கப்பட்ட சிலுவையை சுமந்து கொண்டு கர்த்தருக்கு பின்பாக நாம் நடப்போம். கர்த்தர் வழி நடத்தின அந்த வழியிலே நாம் போவோம். நாம் சிலுவையில் அறையப்படுவோம், நாம் மரிப்போம், ஆனாலும் உயிரோடு எழும்புவோம். ஆகையினாலே இந்த உலகத்திலே நமக்கு ஜெயம் கிடையாது. பின்வரும் உலகத்திலே நமக்கு பெரும் ஜெயம். அந்த ஜெயத்துக்கு ஒப்பான ஜெயம் உலகில் வேறு எதுவும் கிடையாது. ஆகையினாலே நாம் உற்சாகமடைவோம், தைரியப்படுவோம், விசுவாசிப்போம், கர்த்தரை பின்பற்றுவோம். அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.